மனித வாழ்க்கையில் எப்போது, எங்கு, எப்படி பிரச்சனை அல்லது விபத்து நேரும் என்பதை யாரும் கணிக்க முடியாது. இன்றைய தினம் உலக முதலுதவி தினம், செப்டம்பர் பதிமூன்று. இப்போ சாலை விபத்துகள், தீக்காயங்கள், விழுந்து காயமடைவது, பாம்பு கடி, திடீர் மயக்கம் போன்ற சூழ்நிலைகள் திடீரென தோன்றுகின்றன. அத்தகைய நேரங்களில் மருத்துவர்கள் வரும் வரை உடனடியாக செய்யப்படும் சிகிச்சையே முதல் உதவி எனப்படுகிறது. இது உயிர் காப்பாற்றும் முதல் படி என்பதால் ஒவ்வொருவரும் இதை அறிந்து வைத்திருக்க வேண்டும். இப்போ வந்து முதல் உதவியோட நோக்கம் நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்கு பகுதியாக சொல்லலாம். உயிர் காப்பாற்றுதல், பாதிக்கப்பட்டவரின் உயிரை காப்பாற்றுவது முதன்மை. அடுத்தது அபாயத்தை குறைத்தல், காயம் அல்லது நோய் மேலும் மோசமடையாமல் தடுப்பது. மூன்றாவது வலியை தணித்தல், காயமடைந்தவர் மன அமைதியுடன் இருக்க செய்கிறது. அடுத்தது மருத்துவ சிகிச்சைக்கு வழி செய்தல், மருத்துவரிடம் கொண்டு செல்லும் வரை பாதுகாப்பாக வச்சிருக்கணும். இதெல்லாம் தான் ஃபஸ்ட் எய்டோட நோக்கம். சரி, சில பொதுவான முதலுதவியை பற்றி நம்ம இப்போ பேசுவோம். இரத்த கசிவு, காயத்தை சுத்தமான துணியால் அழுத்தி இரத்தம் நிற்கச் செய்ய வேண்டும். சுத்தமான சுத்தமான துணி அது ரொம்ப முக்கியம். காயத்தை மூடணும். அந்த கட்டுப்பட் கட்டுப்பட்டி, அதாவது அந்த இது மேலே வைப்பாங்க இல்லையா, காயத்து மேலே, காயத்தை மூடுறதுக்கு சாஃப்டான அதை வச்சு மூடணும். அடுத்தது அதிக ரத்தம் சிந்தினால் உடனே மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும்.
இப்போ இதில் வந்து firstaid பண்ணாலும் சுத்தமானதாக இருக்கணும். அது கொஞ்சம் ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்புறம் அதுவே இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது. எரி விபத்து அல்லது தீக்காயம், இதுக்கு எப்படி பண்ண ஹெல்ப் பண்ணணும்னா, காயம் ஏற்பட்ட இடத்தில் உடனே குளிர்ந்த நீரை ஊற்ற வேண்டும். நம்ம நினைப்போம் அப்படிலாம் வைக்கக்கூடாது அப்படின்னு, ஆனால் அது கரெக்டு. எண்ணெய், my, பசை போன்றவற்றை தடவக்கூடாது. அப்புறமா காயத்தை சுத்தமான பருத்தி துணியால் மூட வேண்டும். இதுதான் முக்கியம், சுத்தமாக இருக்கணும். மூன்றாவது எலும்பு முறிவு. எலும்பு முறிவு ஏற்பட்டால் என்ன செய்யணும்? முறிவு ஏற்பட்ட இடத்தை அசைக்காமல் வைக்க வேண்டும். அருகிலுள்ள குச்சி அல்லது பலகையை ஸ்பிளிண்ட் போல கட்டி நிலைநிறுத்த வேண்டும். ரெண்டு பக்கமும் வச்சு அதை அசையாமல் கட்டிடணும். உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். அடுத்தது மூச்சு திணறல் அல்லது மயக்கம், இது வந்தால் என்ன செய்கிறது? பாதிக்கப்பட்டவரை வெளிச்ச காற் வெளிச்சம் காற்று உள்ள இடத்துக்கு மாற்றணும் முதல்ல. அதுக்கப்புறமா மயக்கமாக இருந்தால் தலையை சற்று பின்னால் சாய்த்து மூக்கு வழியாக மூச்சு சரியாக உள்ளதா அப்படிங்கிறத பார்க்குறது அவசியம். மூச்சு இல்லை அப்படின்னா சிபிஆர், அதாவது மார்பு அழுத்தம், வாய் மூச்சு, இதெல்லாம் தெரிஞ்சவங்க தான் பண்ணணும், வேறு யாரும் பண்ணக்கூடாது. இதை உடனடியாக செய்யணும். அடுத்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பாம்பு கடி. பாதிக்கப்பட்டவரை அசையாமல் அமைதியாக படுக்க வைக்கணும். கடிப்பட்ட இடத்துல இரத்த ஓட்டம் அதிகரிக்காமல் பார்த்துக்கணும். அதாவது தொங்குற மாதிரி இருந்ததுன்னா அது வேகமாக ரத்தம் இறங்கும், அப்படி இல்லாமல் பார்த்துக்கிடணும். மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டும். மக்கள் வைத்திய முறைகளையெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. அடுத்தது வண்டுக்கடி அல்லது தேனீக்கடி. இப்போ வந்து அந்த கடிப்பட்ட இடத்த வந்து அந்த துளை போட்ட இடத்த வந்து அந்த ஒரு இது மாதிரி குச்சி மாதிரி அது அந்த கடித்தது இது இருக்கும், அதை வந்து எடுத்துடணும். எடுத்து வெளியேற்றிட்டு குளிர்ந்த நீரில் கழுவணும். வலி அல்லது வீக்கம் அதிகமாக இருந்தால் மருத்துவரை அணுகணும்.
இப்போ முதலுதவியோட முக்கியத்துவம் என்ன? உயிர் காப்பாற்றும் வாய்ப்பை அதிகரிக்கும், காயம் மோசமடையாமல் தடுக்கும், மனித நேயத்தை வளர்க்குது இந்த முதலுதவி. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி தான். அது தாமதமானால் நிறைய பாதிப்புகள் வரலாம், அது வராமல் தடுக்குது. ஒரு ஒவ்வொருத்தரும் சமூகத்தில் பொறுப்புணர்வோடு வாழ்கிறதுக்கு உதவுது. இது வந்து முதலுதவிங்கிறது வந்து உயிரை காப்பாற்ற அரிய செயல். அடிப்படை முதலுதவியை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். பள்ளிகள், கல்லூரிகள், வேலைத்தளங்கள், வீடுகள் என எங்கும் எல்லா இடத்துலையுமே சிறிய முதலுதவி பெட்டி வச்சிருக்கணும். ஒரு நொடியில் உதவி உயிரை காப்பாற்றும். அதனால் ஒவ்வொருத்தரும் முதலுதவியில் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். நன்றி. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.